ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க DHAKSHA FAMILY. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வந்து நாங்கள் நேற்று வீடியோவில் சொல்லியிருப்போம், இன்னைக்கு வந்து வராத நாள் வரும். நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, என்னம்மா இன்னைக்கு தான் தீபாவளியா, தீபாவளி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நாங்கள் தீபாவளியே முடிச்சுட்டு தான் இன்ட்ரோவே எடுக்கிறோம். சாரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நாங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
காலையில் தடபுடலான சமையல். மைக் போட்டு வேணாம்ல, மைக் போட்டு ஆஃப் ஆயிடுச்சுன்னா
ஆமாம், காலையில் வந்து இன்னைக்கு நான் தான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சேன். நாலு மணிக்கெலாம் ஷார்ப்பாக எந்திரிச்சிட்டேன்.
அது ஒழுங்கா நறுக்கல.
ஆ, அது நான் தான் நான் அறுத்தேன்பா, நறுக்குனேன் பாப்பா கறியை.
ஒருவேளை தீபாவளி நாள் நறுக்கி தர மாட்டாங்களோ?
தீபாவளினால அப்படி இருக்கும் போல, தீபாவளி கூட்டம். நான் வந்து காலையில் வெள்ளனாவே எந்திரிச்சு இப்போ வந்து மட்டன் குழம்புலாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
இல்லை,
இந்த
இது என்ன இருக்கு?
இது வந்து குடல், அன்னி குடல் கிடைச்சா சரி குடல் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். குடலை வந்து வேக போட்டிருக்கேன், இன்னும் தான் அதை செய்யணும்.
இங்கிட்டு இருக்கிறது பிரியா தான், கொஞ்சம் வாய்ஸ் மட்டும்.
என் மக சொன்னா ஒரே நல்ல குடல் ரத்தம் எல்லாம் சாப்பிடணும் போல இருக்குமா. நான் இந்த இங்கே வச்சிருக்கேன், இன்னும் அதெல்லாம் பண்ணலை.
ரத்தம் எங்கத்த வாளியில் வாங்கிட்டு வந்துட்டாரா?
ஆமாம், இது வந்து சில்லிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன், வைக்கல, ஒலதான் வச்சுருக்கேன். இன்னும் அரிசி கழுவி போடணும்.
நாங்கள் லேட்டாக எழுந்திரிச்சு வந்ததுனால எங்களுக்கு
ஆமாம், இது வந்து கிரேவிக்கு சிக்கன். ஏன்னா சிக்கன் பெருசு பெருசாக போட்டாங்க இந்த தடவை. கொஞ்சம் நான் அறுக்குனேன், அறுத்துட்டு, ஏன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருந்தால் பிள்ளைங்க சாப்பிட முடியாதுல்ல, நறுக்கிட்டு. இப்போ தான் எங்கள் வீட்டு பிள்ளைங்களாம் எந்திரிச்சு வந்தாங்க.
வேகிறதுக்குள்ள
வந்து சரிங்க அத்தை வாங்க ஒரு வீடியோ வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க அப்படின்னு. தீபாவளிக்கு நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மற்றபடி பலகாரம் இதெல்லாம் நாங்கள் செய்யவே இல்லை.
குலாப் ஜாமுன் எங்கத்த
ஓ ஆ செஞ்சுருக்கோம் குலோப் ஜாம்.
பலகாரம் செய்யல, குலாப் ஜாமுன்
கரண்டி விட்டு உடைக்கிறாங்க எங்கள் வீட்டில், பார்த்தீங்களா?
உடச்சிட்டாங்களா?
யாரோ எடுத்துருக்குங்க.
ஸ்பூனை வச்சு எடுத்துருக்க வேண்டியதானே, அது கட் பண்ணி கட் பண்ணி கிடக்கு.
ம் ஆமாம், அதை வச்சு குலோப் ஜாமுன் குலோப் ஜாமுன் மட்டும் செஞ்சேன். நைட்டு தான் செஞ்சேன் நாங்கள்.
நைட் செஞ்சோம்.
ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்னும் அடுத்தடுத்து தடபுடலான என்னென்ன எப்படி எப்படிலாம் கிளம்புறோம்.
என்ன தைக்க கொடுத்த துணியவே எங்கள் அத்தை வாங்கிட்டு வரல.
நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏழு மணிக்கு வர சொல்லிருக்காரு, மணி ஏழாச்சு. இந்த கொஞ்சம் வேலையில முடிச்சுட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி கிளம்புறோம், எப்படி வெடி வெடிக்கிறோம் அப்படின்லாம் பார்க்கலாம் வாங்க.
அண்ணி வந்து தீபாவளியை முன்னிட்டு கோலம் போடுவாங்க.
பாடி பாடி பாடி.
அண்ணி அது கலர் கோலமெல்லாம் வச்சுருக்காங்க.
அது கோலாச்சு கோலாக்கு.
அண்ணி கலர் வச்சு கோலம் போடுவீங்களாமா? அத்தைக்கு அண்ணி ஆயிட்டாங்க இப்போ அவங்க.
எங்கள் அம்மா எப்பயுமே அழகாக தான் போடும். ஆனால் சில டைம் லூஸ் பண்ணி விட்டுரும்.
அது ஒரு ஆர்டிஸ்ட்.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு போகல அந்த ஆர்டிஸ்டா இல்லை என்ன ஆர்டிஸ்ட்டு?
கோலம் போடுறது ஒரு ஆர்டிஸ்ட் தெரியுமா? நீ போட்டுருவியா? போட தெரியாதுல்ல.
எனக்கு எதுவுமே தெரியாது.
ஆ அப்ப அமைதியா உட்காரு. குலோப் ஜாமுன் சாப்பிட தெரியுமா?
ஆமா, செம்மையா இருந்துச்சு எங்கள் வீட்டில் குலோப் ஜாமுன்.
இன்னும் குளிக்கல அதெல்லாம் பல்லு விளக்கிட்டேன்.
மெது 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 மெது.
எதுக்குன்னு தெரியுமா? குலோப் ஜாமுன் சாப்பிடுவா.
எனக்கு குலோப் ஜாமுன் கொஞ்சம் ஃபேவரட். என்ன எனக்கு ஸ்வீட்னாலே அவ்வளோவா பிடிக்காது. குலோப் ஜாமுன் மட்டும் நல்லா பிடிக்கும். ரசகுல்லா, குலோப் ஜாமுன்.
அங்க அங்க அவங்க மம்மியோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கு? நீ
எல்லாத்தையும் விட்டு விளாசிக்கிட்டு தான் இருக்கு.
இதுல பிடிக்காதுன்னு சொன்னதே
ஃபைவ் ஸ்டார் வேணுமா? ஐம்பது ரூபா சாக்லேட் வேணுமா? இரநூறுவா சாக்லேட் வேணுமா?
மேன், அதெல்லாம் சாக்லேட் மேன்.
அதுவும் ஸ்வீட்டு தான். அப்புறம் தானே அது கசக்குதா?
ஏய்,
சரி கோலம் போடட்டும். கோலம் போட்டதுக்கு அப்புறம் பார்ப்போம். இனிதான் நாங்கெல்லாம் கிளம்பணும். இன்னும் கோலம் போட்டாங்க எங்க அண்ணி. கிளம்புவோம். சூப்பு குடிக்க போறோம். சூப்.
ஐயோ ஐயோ, என்ன கொடுத்து போட்டு வச்சுக்க.
சரிப்பா நீ வேணா போடுப்பா. பக்கத்து
நாங்க நாங்க அந்த கோலம் என்ன நான் பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் எங்க அம்மா பெஸ்ட்டுன்னு இப்பதான் தெரியுது.
அது என்ன க- எப்படி இருந்துச்சு, அழகா இருந்துச்சு. அந்த கோலத்தை எப்படி கலக்கி வச்சிருக்குன்னு பாருங்க, தயவு செய்து.
மூடு.
நீ போடுப்பான்றே.
நீ போடுன்னு தான் நாங்களும் சொல்றோம். போடுப்பா, வாப்பா செல்லம் வா.
ச்சே,
இதான் என்னோட காஸ்டியூம். ட்ரெண்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கட்டியிருக்கேன். எங்கள் அத்தை இப்போ தான் எடுத்து கொடுத்தாங்க. சரி இன்னும் தோடு போடலை, செயின் போடலை, எல்லாம் போடணும்.
ஆ ஆ
இன்னும் தன்சி மேடம் கிளம்பலை,
ஆ பார்த்தீங்களா?
தலைதான் செய்யும்.
ஐயோ என்னை பார்த்தா எப்படி இருக்கு?
வந்திருக்காங்க.
பயங்கரமா இருக்கு.
வேலையெல்லாம் முடிஞ்சு. என்னென்னத்தை சமைச்சிங்க?
நான் வந்து இன்னைக்கு வந்து என்ன சமைச்சிருக்கேன்னா, மட்டன் குழம்பு, chicken gravy, chicken sixty five, அப்புறம் குடல் வந்து அப்படியே ஃப்ரை பண்ணியிருக்கேன்.
ம் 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 ஃப்ரை,
அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ், அப்புறம் ரசம் வச்சுருக்கேன், ரத்த பொரியல், அது மறந்துட்டு மத்தியா ரத்த பொரியல்.
சோறு, ரத்த பொரியல்,
அப்புறம் வந்து அப்போ அவ்வளோதானே, ரசம் வச்சுருக்கேன்.
ரசம், ம் சோறு எல்லாமே வச்சுருக்காங்க.
ரசம் சொல்லிட்டேன். அதான் எல்லாமே வச்சுருக்கோம்.
குலோப் ஜாமுன்.
குலோப் ஜாம் நைட்டே பண்ணிட்டோம். இப்போ வந்து எங்கள் வீட்டில் எல்லாரும் குளிச்சுட்டாங்க. இன்னும் நானும் என் மருமகன் மட்டும் தான் குளிக்கல.
இந்தா தக்ஷாமா காமிடா. என்னடா
கௌதம் குளிச்சுட்டு இருக்காரு. அது வசி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என் ஜாக்கெட் வேற ப்ளவுஸ் தச்சிட்டு இருக்காங்க.
தக்ஷா, தக்ஷாவோட ட்ரெஸ் எப்படி?
ம்
ஆனால் செருப்பு பார்த்தீங்களா? ஆளுக்கு தகுந்த செருப்பு.
தக்ஷாவோட ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு பார்த்து ஒரு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க.
சொல்லுங்க.
ருத்விக் வந்து தூங்கிட்டு இருக்கேன்.
ருத்திக் தூங்கிட்டா. எல்லாம் வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், வெடி வெடிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நாங்கள் எங்கள் பிரியா, தம்பி கௌதம் எல்லாமே போய் வெடியை வெடிச்சிட்டு வாங்கன்னு இருக்கேன். என் மகன் எல்லாம் பற்றியும். அதுக்கப்புறமா நான் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம் வீடியோவை.
எங்களுக்கு பசிக்குது, சோறு சாப்பிடல. சரி வெடி
நான் சமையல் பண்ணலாம் முடிச்சிட்டேன். சாப்பிட்றீங்கன்னா சாப்பிடுங்க. இந்த தம்பி குளிச்சுட்டு வந்தேன்னா நினச்சேன்
சாப்பிட்டா மேக்கப் போயிருமோன்னு பயமா இருக்கு.
வேக்கப் போதா? வேக்கப்லாம் போகாது. எங்கே போகுது?
சரி நான் போய் என்னோட இன்னும் ஜுவல்ஸ் போட்டு வராத்தே.
ஆ ஓகே. ம்
இப்போ தெரு விட்டு தெரு வந்து வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா எங்கள் தெருவில் வந்து அந்த வசதி இல்லை. அதனால தெரு விட்டு தெரு வந்து ஒரு ரீல்ஸுக்காக வீடியோ எடுக்கும், வெடி வைக்கலாம் அப்படின்னு.
ம்.
நீ தானே இங்க பாரு, நீ தானே ஒரு குலோப் ஜாமுன்ல பாதி எடுத்து சாப்பிட்ட.
சாப்பிட்றோம் எல்லாரும்.
பிரியாமா, தம்பி பால் டப்பா எங்க இருக்கு?
தெரியல, உள்ள இருக்கும்.
வெயிட்டாக தான் இருக்க. டேய் உனக்கு
ஃபுட் சாப்பிடணும்.
தண்ணி என் மகா பேத்தி ஆள் கூட உட்காந்து வந்துக்கா.
பாப்பா காட்டு பாப்பா கொடுக்குறேன்.
பசிக்குது.
பசிக்கதான் செய்யும், இல்லைன்னு சொல்லல. இந்த வாரேன் பாப்பா.
அப்புறம் விக்குனா தண்ணி குடிக்கணும்ல.
இந்தா நான் குடிச்சு வரேன். நான் ஊட்டுறேன் பாப்பா, நீ சோறு போட்டு சாப்பிடு.
கறி வேணும், கறி வேணும். அது மட்டன் கறி இல்லை.
ஏதாவது பேசிட்டே இருடா, சும்மா வீடியோ எடுத்து.
என்ன பேசுறது? எங்க வீட்ல எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து எங்க அத்தை சமைச்சது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க.
ஐயோ சாமி, எங்க வீட்டுல மகன் ஒண்ணு இருக்காங்க பாருங்க, என்னென்ன பண்றாங்க.
ஐயோ ஐயோ, இவ்வளோ டேமேஜ் பண்ணாதீங்க சார். வீடியோல பேசி பேசிக்கிட்டே சமைங்க, பேசிக்கிட்டே இது பண்ணுங்க.
என்னது?
அந்த மேடத்துக்கு பசிச்சிருச்சு.
அழகி
ஹாய்.
ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
ஹாய் சொல்லு.
உங்க தக்ஷா வந்து இன்னைக்கு வேகமா சாப்பிடணும்னு சொல்லிடுச்சு. இந்த பக்கம்.
அவளும் எவ்வளோ நேரம் தான், காலையில இருந்து இதான் சாப்பாடு டைமே ஆயிடுச்சு.
ஆமா, எங்க வீட்டுல தீபாவளி ஸ்பெஷல் இதுதான்.
இப்போ பதினொன்றரை.
எங்க என் தட்டு?
சில பேர் காலையில சில பேர் காலையில இட்லி ஊற்றி கறி குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க.
நான் இட்லி ஊத்தவான்னு கேட்டேன், எங்க வீட்டுல வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஒரே சோற சொல்லு.
ம். இட்லி ஊத்தவான்னு கேட்டேனா, இல்ல இல்ல வேணாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. சரி இதவே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி விட்டாச்சு.
போதும்.
கொண்டு பா, ருத்திக்கு நான் சாப்பாடு ஊட்டுறேன், நீ சாப்பிடியா?
பசி.
ஆ வாயா.
இந்தாப்பா.
இருக்கிற
ஆ போதும் தண்ணி, நீ சாப்பிட்ற.
ஏய் தட்டு இந்தா, நீ சாப்பிடு, இதை சாப்பிடு. தண்ணி வேணுமா? இந்தா ஊந்து போது கொண்டா.
இல்ல என்னைக்கு போறோம்?
தக்ஷா பாப்பாக்கு தக்கி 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 வேணும். தக்கி
என்ன நீ ஏன் தட்டு?
குடிப்பியா? இல்லை இப்போ எங்க
ஆ குடிப்பா. ஒரு பீஸ் வச்சா போதும் போல மட்டன். ஆமா, இது நான் அறு நறுக்குனேன்.
குடிச்சா குடிக்கலையா? இந்தா.
தனிச்சு உனக்கு
ஹலோ,
ஐயோ உனக்கு சாப்பாடு பத்தாது.
பால் கடை ஒரு அடிச்சிருக்கா?
ஏம்மா நீ பூரா பா நேற்று நைட்டு பால் எங்க கிடைக்கலம்மா.
இதை ஃபுல்லா போட்டுக்க.
இங்க வா, அத்தை கழட்டி விடுறேன், இங்க வா.
ஏன் வேணாம், ஏன் கலட்டுற?
அப்ப இருக்கிற வாரத்தை போடணும். வேணாம். சரி.
தண்ணி சிங்கல உட்காரு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் கழட்டலாம்.
ஓய்,
இப்ப இப்ப என் வீட்டுக்காரரு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்.
தனி கறிலாம் நல்லா இருக்காது.
சாப்பிட போறேன், குழம்பு ஊற்றிட்டு இருக்கேன்.
குழம்பு ஊத்திக்கிட்டு இருக்காரு.
ம் ம்.
என்னோட பிளேட்டை பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லா இருக்கா? இதுக்கு காரணம் எங்க அண்ணி.
உங்க வீட்டுல எல்லாமே சூப்பரா தான் வைப்பாங்க.
எதுக்கு கலர்ஃபுல்லா இருக்கு கண்ணுமா?
ஆமா, அவங்க தானே கேட்டாங்க. ரத்த பொரியல் கேட்டது, குடல் கேட்டது அவங்க.
ஆ,
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு வச்சுட்டாங்க. சிக்கன் கிரேவி வச்சாங்க.
நம்ம நீங்க கேட்டா செஞ்சிருக்க மாட்டீங்களா? செஞ்சிருப்பீல்ல?
இல்ல அத்தை, இப்ப காரணம் யாரு? எங்க அண்ணி தானே.
ஆ, இன்னும் இதெல்லாம் ஒரே நாள் சாப்பிடணும்னா
எப்படி இருக்குப்பா? நல்லா இருக்கா? நீங்க சொல்லுங்க, என் மகளை தெரியும் கடை.
செம்ம டேஸ்ட்.
எப்படி இருக்குப்பா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அவன் எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
அண்ணி ட்ரெஸ்ஸே பண்ணல, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
என்ன சொல்ற? மேக்கப் எங்க அத்தை இடையில மேக்கப்லாம் போட்டாங்க, அதெல்லாம் எடுத்துருந்தா காமெடியா இருந்திருக்கும். இருந்தாலும் அட்டாச் பண்றேன், நான் சைடில் அட்டாச் பண்ண பாக்குறேன். இல்லைன்னா அந்த வீடியோ வந்து எதுல இருக்கும், திண்டுக்கல் பண்ணி சேனல் யூடியூப் சேனல்ல இருக்கும், அதுல பாருங்க எங்க அத்தையோட பர்ஃபார்மன்ஸை. நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு எங்க அத்தையோட ப
டம்மி பாவாடை மாதிரி ஆக்குறியா நீ?
இல்லை அத்தை சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எங்கள் அத்தையோட இதுக்கு எங்கள் அத்தை நடிக்கவே தெரியாதவங்க இவ்வளோ நடிக்கிறாங்கன்னா பெருசு தான்.
ஆ ஆ ஆ, அதே மாதிரி நம்ம பெரிய சேனல்ல ஒரு நாளைக்கு போடணும். ஆனா அந்த டைலாக் இல்ல.
வேற டைலாக் எங்க அத்தை கெத்தா மாசா
இல்ல, மாசா மாஸ் மாசு ஏன்னா மாஸ் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம ஒரு கெத்தா ஒரு இது பண்ணணும். நம்ம வந்து முதல் வாய்ஸ் காமெடியா போட்டுட்டு இருந்தோமா, அப்ப வாய்ஸ் அது வந்து டக்கு டக்குன்னு வர.
அப்ப வந்துச்சு,
இப்ப அந்த வாய்ஸ் காமெடி விட்டுட்டு நம்ம ஓம் கண்டென்ட்டா போட ஆரம்பிச்சாச்சு. அந்த எப்படி சொல்றது, நம்ம அந்த மாதிரி எடுக்கும்போது கொஞ்சம் திக்கி திணறுது, வரமாட்டேங்குது.
அதனால வரமாட்டேங்குது. இனிமேல் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆமா.
Okay friends,
ம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
காலையில் வீடியோ ஆரம்பித்தது நைட்டு எட்டோ எட்டு மணியாகி முடிக்கவில்லை. ஏன்னா போன தடவை வெடி வெடிக்கிறதெல்லாம் போட்டு காப்பிரைட் இஷ்யூ வந்ததுனால இந்த வருஷம் சரி வெடி வெடிக்கிறதெல்லாம் போட வேண்டாம்னு இப்போ வெடியெல்லாம் வெடிச்சிட்டு நான் ஒரு வருஷத்துக்கு தேவையான ஃபோட்டோவெல்லாம் தள்ளு தள்ளு எடுத்து தள்ளியாச்சு. தள்ளிட்டு எங்கள் அத்தை வந்து இன்ட்ரோ கொடுக்கணும் இன்ட்ரோ கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, ஆனால் மறந்து விடுகிறோம். எங்கள் அத்தை இப்போ சேலையே மாற்றிட்டாங்க. எனக்கு இது வந்து செகண்ட் காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டாவது, ஏன்னா சேலையை கட்டல வெடி வெடிக்க முடியாதுல்ல. காலையில் சேலை, மலை மாலையில் சுடிதார், ரெண்டுமே மாமியார் எடுத்து கொடுத்தது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு. ஓகே, உங்கள் வீட்டில் எல்லாம் செலப்ரேஷன் பண்ணீங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இப்படி தான் செலப்ரேஷன், குட்டி செலப்ரேஷனாக போச்சு.
அது எங்கள் அண்ணி வீடு வந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு, இல்லாட்டினா இருக்காது. ருத்விக் வந்து விளையாடுறாரு, அதனால இந்த சவுண்டு கேட்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் தீபாவளி சேஃபாக ஜாலியாக கொண்டாடினீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இத்துடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye.